ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர தேனம்பாக்க சங்கர தேனனிய சங்கர சரணாலய சங்கர சரண் புகு சங்கர சங்கரா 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 மகா பெரியவா மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, நாள்தோறும் இந்த புதிய விடியலில் புலர்காலை பொழுதில் மலர்களெல்லாம் மலர்ந்து மனம் வீசக்கூடிய இந்த மகிழ்ச்சிகரமான தருணத்தில் காஞ்சி மகான் தொடர் வாயிலாக எங்கள் தொழில்நுட்ப கலைஞர்களோடு நாள்தோறும் உங்களை சந்தித்து வருகின்றோம். பாரத தேசம் மட்டுமல்லாது உலகெங்கிலும் பல்வேறு நபர்கள் இந்த நிகழ்வை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் அன்றன்றைக்கு மாலை ஸ்ரீ சங்கரா டிவி காஞ்சி மகான் அப்படின்னு யூடியூப்ல போனால் அன்னன்ன எபிசோடு நாங்கள் யூடியூப்ல போடுறோம். அதை பார்த்து ஓவர்சீஸில் இருக்க எத்தனையோ பேர் தங்களுடைய எண்ண கருத்துக்களை பதிவிட்டு எங்களுக்கு ஸ்ரீமடத்துக்கே போன உணர்வு, நாங்கள் மகானுடைய வாழ்வியல் வரலாறுகளை தெரிந்து கொண்டோம், மகிழ்ந்தோம் என்றெல்லாம் கருத்துக்களை சொல்வதற்கு அனந்த கோடி நமஸ்காரங்களை சங்கரா வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். எந்த ஒரு வெற்றிக்கும் ஆதார சுருதி நேயர்களாகிய நீங்கள்தான். எனவே உங்கள் அத்தனை பேருக்கும் பெரியவாளுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கட்டும் என்று சொல்லி அந்த ஜெகத்குருவின் திருமேனி திருப்பாதத்தை வணங்கி திருமேனியை தரிசித்து நிகழ்வுக்குள் செல்கின்றோம். ஒரு அற்புதமான நல்ல நாள், ஒரு வெள்ளிக்கிழமை ஸ்ரீமடத்தில் நண்பகல் வேளை. ஒரு கணவன் மனைவி இருவரும் வந்தார்கள். மகா பெரியவருடைய சந்திரமௌலீஸ்வரர் பூஜை நடந்து கொண்டிருந்தது. பார்த்துவிட்டு அப்படியே காமாட்சியை தரிசிக்க போனார்கள். காமாட்சியை தரிசித்து விட்டு சில மணி நேரம் கழித்து மீண்டும் இங்கே வருகின்றார்கள். சின்னஞ்சிறு பெண்போலே என்கின்ற பாடலை, அந்த அற்புதமான இனிய பாடலை மெய்யுருக அந்த பெண்மணி பாடி இருப்பவர்களுடைய உள்ளத்தையெல்லாம் கரைக்கச் செய்கின்றார். பெரியவர் பூஜை முடித்து வருகின்றார். எல்லோருக்கும் அருளாசி வழங்குகின்ற போது இந்த அன்பு தம்பதியர் வருகின்றார்கள். பெரியவருடைய செவிகளிலும் இந்த தாயாருடைய இந்த பெண்மணியினுடைய சின்னஞ்சிறு பெண்போலை பாடல் ஒலித்தது. ரொம்ப சேமமா இருக்கியாம்மா, எப்படி என்ன ஏதுன்னு அதையெல்லாம் விசாரிச்சுட்டே இருக்கும்போது காமாட்சியை பார்த்துட்டு வந்தேன்னு பொல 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 பொலன்னு கண்ணீர் விட்டா. பெரியவா கேட்டா, நீ ஏமா அழற, டெய்லி காமாட்சி உன்னோடு தானே இருக்கா அப்படின்னு சொன்னா. பெரியவா அப்படின்னா. நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்கிறது, kanchi யில காமாட்சி, மதுரையில மீனாட்சி, காசியில விஷாலாட்சி, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அவதான் ஆண்டாள் ஆட்சி. எல்லா இடங்களிலும் இருக்கின்றவள் ஒரே தாயார் தான், அதுல எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. அந்த தாயார் நீ குடியிருக்கக்கூடிய மதுரையிலே இருக்காளேன்னு சொல்லி மீனாட்சியினுடைய சிறப்பை அப்படியே கொட்ட ஆரம்பிச்சார் பெரியவா. கணவனும் மனைவியும் ஃப்ரீசர் பாக்ஸ்குள்ள இருக்க ஐஸ் கட்டி மாதிரி அப்படியே ஃப்ரீஸ் ஆகி போனான். அம்மா உனக்கு என்ன குறை வச்சிருக்கான் கடவுள், ஏன் இப்படி அழற? அழாத அழாத அழாத. மதுரை எம்பதியில நீ இருக்கிறதே புண்ணியம் இல்லையா? சித்திரை திருவிழாவும் பொட்டு திருவிழாவும் மீனாட்சி திருக்கல்யாணத்தையும் உனக்கு எப்ப வேணாலும் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை மீனாட்சி கொடுத்திருக்காளே. அந்த மீனாட்சி தாயாருடைய கருவறை தெரியுமா? தேவேந்திரனே கட்டினதுமா. மீனாட்சியினுடைய கிளி இருக்கு பாரு, ஏன் அது பக்கத்திலேயே இருக்குன்னா தொண்டர்கள் பக்தர்களுடைய கோரிக்கையை நாள்தோறும் மீண்டும் மீண்டும் தாயாரிடத்திலே சொல்வதற்குத்தான் அந்த கிளி இருக்கிறது. நாமெல்லாம் இப்பொழுது திருக்கோவிலுக்குள் போகின்ற போது மீனாட்சியை பற்றி பேசிக்கொண்டிருக்கும் போது ஏதேனும் தொலைபேசி அழைப்புகள் கூட வந்துவிடலாம். நான் எதற்கு இந்த நிகழ்வில் சொல்கின்றேன் என்றால், அண்மையிலே திருவண்ணாமலை தீபத்தை மலையிலிருந்து வர்ணிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தபோது எல்லோரும் கன்னத்திலே போட்டுக்கொள்வதற்கு பதிலாக தங்கள் கை தொலைபேசியிலே எடுத்தார்கள். சில பேர் மீனாட்சி சன்னதிக்கு நாம் போய் அந்த பாடல்களை ஒரு தாயார் அன்றைக்கு கல்விக்குரிய கலைமகளே கலைகள் பல பல எமக்கருளே, செல்வம் கொளிக்கும் திருமகளே, சிறப்பாய் வாழ்ந்திட எமக்கருளே, வலிமைக்குரிய மலைமகளே, வளமுற திருவருள் புரிந்திடுவோம், தலையால் வணக்கம் புரிந்திடுவோம், தயவாய் காத்திட மூவருமேன்னு சொல்றாங்க. ஆனா இத்தனை கட்டுப்பாடுகளுக்கு மத்தியில் ஒரு செல்போன் வந்து ஒரு சினிமா பாடல் அங்கே ஒழித்தது. நான் இந்த காஞ்சி மகான் தொடரிலே மீனாட்சியை சொல்கின்ற போது நேயர்களுக்கு பணிந்த வேண்டுகோள், திருக்கோவில் சன்னிதானங்களில் மூல விக்கிரகங்களில், அதனால்தான் ஒரு ஓசையை கூட இப்ப போட்டு காமிச்சோம். இப்ப நான் பேசும்போது ஏன் ஒரு செல்போன் ஓசையை உங்களுக்கு அது எப்படி ஒரு நிகழ்வு வருகின்ற போது இடைச்சர்களாக இருக்கிறதோ அது போல நீங்கள் திருக்கோயிலினுடைய கருவறைக்கு உள்ளே செல்கின்ற போது கற்பூர தீபாராதனை தான் ஏற்றுக்கணும். அதை செல்போன்ல எடுக்கக்கூடாது, மூலவரை எடுக்கக்கூடாது, பிறவாளுக்கு எடுத்து அதை படம் காட்டுறேங்கிறத உங்களை தன்னை மறந்து சுவாமியை நீங்க நமஸ்காரம் பண்ணணும். இதை அப்படியே வச்சுக்கோங்க, குசுறு செய்தே. இப்ப நான் மீனாட்சிக்கு திருப்பி வரேன். பெரியவா மீனாட்சியை பத்தி சொல்லிகிட்டே இருக்கா. அந்த கிளி இருக்கு பாரு, ஏன் மீனாட்சி கையில இருக்கு? எல்லாருடைய கோரிக்கையும் மீனாட்சிட்ட சொல்லிகிட்டே இருக்கு. சாதாரண அவ அந்த தாடகையில இருக்கக்கூடிய திருமேனி மரகத கல்லால் ஆனது. அந்த தாழம்பு குங்கும வாசனை இருக்கு பாரு, அப்பப்பா சொல்லி மாளாது. இன்றைக்கும் உலகத்துல மீனாட்சியினுடைய ஆட்சி இருக்கிறது மதுரை மீனாட்சிக்குத்தான் முதல் மரியாதை அங்க. அதற்கப்புறம் தான் உலகத்தின் அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பின் வடைந்த ஆரமுதேங்கிற சிவபெருமானுக்கு. இது எல்லாத்தையும் விட சிறப்பு என்னன்னா, அந்த பச்சை தேவி மரகதவள்ளி அங்கையர் கன்னி என்று 1000 நாமங்களால் போற்றக்கூடிய அந்த மதுரை மீனாட்சியினுடைய சிறப்பு பொற்றாமரை குடம், ஆயிரங்கால் மண்டபம், இது எல்லாத்தையும் விட என்ன சிறப்புன்னு சொன்னார் அவர். மீனாட்சி கோவில என்னம்மா உனக்கு துன்பம், ஒரு நாளைக்கு சுத்தி வந்து கொல்லை பக்கத்துல இருக்க கோசாலையில பசுக்கு ஒரு அகத்திக்கீரை கொடுத்தீன்னா உன் துன்பமெல்லாம் பறந்து போயிடும். மீனாட்சியினுடைய பெருமை, மீனாட்சி திருக்கல்யாணம், மதுரையம்பதியினுடைய சிறப்பு, பக்தர்களுடைய குறையை தீர்க்கக்கூடிய அந்த மீனாட்சியினுடைய மேன்மையை சொல்லி அவள்தான் இங்கே காமாட்சியாக இருக்கார், காசியிலே விஷாலாட்சியாக இருக்கிறார் என்றெல்லாம் சொல்லி வந்தார். நான் அண்மையிலே அமெரிக்கா ஓராண்டுகளுக்கு முன்பு சென்றபோது ஹூஸ்டனை பற்றி நான் அடிக்கடி சொல்லி இருக்கின்றேன். ஹூஸ்டனில் அனுஷ பூஜை செய்யக்கூடிய கணேஷ் ரகு அவர்களுடைய அருமை நண்பர் ஹூஸ்டனில் ஒரு மீனாட்சி கோயில், சுந்தர் அருண் என்று பெயர். அதாவது பெரியவா என்ன மாதிரி ஒரு கோவில் இருக்கணும்னு சொன்னாரோ அந்த மாதிரி ஒரு மீனாட்சி கோயிலை மதுரை மீனாட்சியை அமெரிக்கால வச்சிருக்கார். ஆச்சாரியர்களை அவ்வளவு நேசிக்கிறார். அங்க உள்ள சிவாச்சாரியார்களுக்கு பக்தர்கள் துணையோட, எல்லா ட்ரஸ்டியோட துணையோட, தலைவர், செயலாளர், பொருளாதார, எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி, எந்தவித வேறுபாடு இல்லாது கணவனும் மனைவியும் தன்னை கரைத்து கொண்டு அந்த சுந்தர் அருண் ஹூஸ்டனில் ஒரு பெரிய மீனாட்சி கோயிலை கட்டி maha periyava ஆகம முறைப்படி ஒரு கோவில் எப்படி இருக்கணும்னாரோ அதுபடி அமெரிக்க மண்ணில் கோவில், அங்குள்ள ஆச்சாரியர்களுக்கு அத்தனை வசதி வாய்ப்புகளையும் தந்து அவர்களுக்கு இருப்பதற்கு இடத்தை கூட சொந்தமாக்கி தருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றி பெற்றிருக்கிறார் என்கின்ற செய்தியெல்லாம் கேட்டபோது பெரியவர் யாரோ ஒரு மதுரை மீனாட்சியினுடைய ஒரு தம்பதிக்கு மதுரை மீனாட்சியின் சிறப்பை சொன்னது இன்றைக்கும் என் செவிகளில் ஏன் விழுந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், ஒவ்வொருவரும் இப்ப தஞ்சாவூர்ல இருந்தா புன்னைநல்லூர் மாரியம்மன், புதுக்கோட்டையில் இருந்தால் புவனேஸ்வரி, திருச்சியில் இருந்தால் சமயபுரம், எந்த இடத்தில் இருந்தாலும் அம்பாள் என்பவள் மூலப்பொருள். அவளிடத்தில் நீங்கள் சென்று காதலாகி கண்ணீர் மல்கி கசிந்துருகி அவள் பாதத்தை சிக்கன பற்றினால் உங்களுக்கு வேண்டுவது கிடைக்கும் என்று மதுரை மீனாட்சியினுடைய பெருமையை எல்லாம் வல்ல காஞ்சி காமாட்சி தலத்திலே பெரியவர் சொன்னார் என்று சொன்னால் இறைவனிடத்தில் பாகுபாடு இல்லை என்பதை அந்த பெண்மணிக்கு எடுத்துச் சொல்லி மதுரையம்பதியின் மேன்மையை சொல்லி அவளுடைய மனதை எப்படி ஒரு பச்சை உடையோடு மீனாட்சியை பார்த்தால் உள்ளம் மகிழுமோ அப்படி அவள் வாழ்க்கை முழுவதும் மகிழக்கூடிய ஆனந்தத்தை பெரியவா சொன்னதை நான் பதிவிடுவது கடல் கடந்து மீனாட்சி கோயிலை கட்டியிருப்பவர்களுக்கும் பணிந்த வேண்டுகோள். கோயிலை தூய்மையாக பராமரியுங்கள், ஆச்சாரியர்களை கௌரவப்படுத்துங்கள், அங்கு உள்ளவர்களுக்கு தான தர்மம் செய்யுங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக ஆடம்பரம் இல்லாத எளிய வழிபாடும் உண்மையும் ஆண்டவன் அருகில் நம்மை எடுத்துச் செய்யும். இருக்கின்ற இடம் முக்கியமல்ல, எண்ணம்தான் மீனாட்சியை இதயத்தில் வைக்கும். இது பெரியவா செய்தி. மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம்.